வணக்கம் கலை. அதான் இப்போ என்னன்னாக்கா, இப்போ கிரீன் ரெவல்யூஷன் இவங்க முதல்ல கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? அப்போ வந்து நமக்கு வந்து கிராப் ஈல்டு ஜாஸ்தி, ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி பண்ணணும், நம்மளுடைய கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வந்து ஜாஸ்தி பண்ணணுன்றதுக்காக அது கொண்டு வந்தாங்க. அதில் ட்ராபேக் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு 50 அந்த க்ரீன் ரெவல்யூஷனில் வந்து என்ன இம்பேக்ட் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டடி பண்ணாங்க. ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐசிஏஆரும் பண்ணாங்க. அதில் என்ன கண்டுபிடிச்சாங்கனாக்கா, இப்போ நாம் வந்து ஹைப்ரிட் கிராப்ஸ் வந்து we were giving priority to higher yield, but we left behind those adaptive genes, evolutionary adaptive genes வந்து அதுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்காம நம்ம இது கொடுத்ததுனால என்னாச்சுனாக்கா, அந்த ஹைப்ரிட் ரைஸ் வந்து அதில் வந்து அந்த மண்ணுக்கும் அந்த ரைஸ் பிளான்ட்டுக்கும் உள்ள அந்த பரிணாம தொடர்பு இருக்கு இல்லைங்களா, அதாவது நுண்ணுயிர்களுக்கும் அந்த வேருங்க தொடர்பு வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லாதனால வந்து, ரெண்டாவது இந்த நிறைய ஃபெர்டிலைசர்ஸ், பெஸ்டிசைட்ஸ், ஹெர்பிசைட்லாம் யூஸ் பண்ணுறதுனால மண்ணில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாம் எரோட் ஆகிடுச்சு. அதனால வந்து அந்த பிளான்ட் வளர்றது வந்து வளரும்போது அதுக்கு தேவையான நியூட்ரியன்ட்ஸ் வந்து மொபைலைஸ் ஆகலை மண்ணிலிருந்து. அதனால் வந்து இப்போது அந்த கிரெயின் ப்ரொடியூஸ் ஆகிருக்கிற கிரெயினில் வந்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி இருக்குது. அதாவது 50% mineral deficiency, especially potassium, magnesium, calcium இதெல்லாம் வந்து 50% குறைஞ்சிருக்குது. ரெண்டாவது அதை விட டேஞ்சரஸ் என்னென்னா, இப்போ இயற்கையில் வந்து ஒரு தாவரம் தானாகவே அடாப்ட் ஆகி வளர்ந்துருக்கிற தாவரத்துக்கு வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அதாவது நம்ம இண்டிஜினஸ் சீட்ஸ்க்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அது என்ன பண்ணுனாக்கா, இப்போ சப்போஸ் ஃபீல்டில் ஏதாவது ஹெவி மெட்டல் கண்டாமினேஷன் இல்லை கெமிக்கல் கண்டாமினேஷன் இருந்ததுன்னா, அந்த கண்டாமினேஷனை வந்து அது பிளான்ட் பாடியில தான் இன்கார்பரேட் பண்ணும். அது ரீப்ரொடக்டிவ் பாடி சிஸ்டத்துக்கு எடுத்துகிட்டு போகாது, தடுத்துரும். அதாவது அந்த நம்ம அந்த கிரெயினுக்கு அது போகாமல் தடுக்கும். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி டாக்ஸின்லாம் வந்து அந்த கிரெயினில் இருக்காது. ஸோ இப்போ என்னாச்சுனாக்கா, இந்த ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த ஹைப்ரிட் ரைஸ்க்கு அந்த இன்டெலிஜென்ஸ் இல்லாதனால இந்த டாக்ஸின்ஸ், அதாவது கெமிக்கல் டாக்ஸின், மெட்டல் டாக்ஸின் இதெல்லாம் வந்து கிரெயினில் அக்குமுலேட் ஆகி, so it has given toxic residue in the product. அதை நம்ம கன்சியூம் பண்ணும்போது ஒரு சைடில் வந்து we lack proper nutrients from the food. Secondly, we are getting exposed to too much of industrial chemicals, which is affecting our body health. ஒரு சைடில் வந்து நமக்கு நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி வருது, இன்னொரு சைடில் வந்து we are ingesting too much of industrial chemicals, which is affecting the body. So இப்போ இதுதான் வந்து இவங்க ஒரு 50-55 years study பண்ணி பார்த்துருக்குறாங்க. So this is the big drawback of green revolution. So அதனால் வந்து now we have to have a indigenous revolution. So நம்ம இண்டிஜினஸ் சீட்ஸ் வந்து it is very unique, not only adapted to extreme environment condition, it also prevents any kind of toxins getting into the grains. And thirdly, it is rich of, it has a very good interaction with the soil microbes if it is grown in organic way. So there is a lots and lots of microbial interactions at the root zone. So that is mobilizing hundreds of nutritive elements. இப்போ ரீசெண்டாக ஸ்டடீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, for a healthy plant growth, it requires 100 different nutritive elements. So the 100 nutritive elements நாம சப்ளிமெண்ட் பண்ணோம்னா, ஒரு ஃபெர்டிலைசர் உருவாக்கணும்னா, it will be like sending rocket to the moon. But without any ஒரு நயா பைசா செலவு இல்லாமல் இந்த மைக்ரோப்ஸ் வந்து சாயில் மைக்ரோப்ஸ் இதெல்லாம் மொபிலைஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ இதை நாம் சாப்பிடும்போது இந்த grains production, organically produced indigenous grains சாப்பிடும்போது we are abundant with the nutrition as well as we don't get any kind of chemical toxins into the system. So our health is ensured. So health is wealth. So instead of focusing on the gross domestic product, increasing the quantity, so far we have done it, so quantity, but we lack the quality. So we need a quality domestic product. So our future lies with the quality domestic product, which will ensure our future generation. So we need to take these indigenous grains in our hands. We need to promote, sustain, and we have to pass on to the next generation so that next generation health and their wealth is ensured. ஓகேங்களா? ஸோ இதுதான் விஷயங்க. ஸோ.